அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்மளுக்கு நாகபுரத்துக்கு நம்ம வராகி அம்மனுக்கும் நாகம்மாளுக்கும் கோவில் கட்டுறதுக்காக ஒரு லோடு மண், அப்படியே அரைச்ச மண், சுட சுட மண்ணுன்னு மாதிரி இப்போ தான் தண்ணியாக வருது, வந்துருக்கு. மண் எதுவும் ஊற்று ஊறுதா என்னன்னு தெரியல. லாரியில் இப்படி தண்ணியோடு வந்திருக்கு. வாங்க வாங்க. டிப்பருக்கு கொஞ்சம் பாதை சிரமமாக இருக்குது. அதோட டிராக்டர் இதுன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். டிப்பர் மட்டும் ரிவர்ஸ்லேயே அது வரும். வந்துடலாம். வாங்க வாங்க. எதுக்குண்ணே தண்ணியாக வருது?
மண்ணை அலசுது அப்படித்தானே?
ஆ,
கரைசல்ல தூசி அலசி தானே எடுப்பாங்க.
அலசி எடுத்து கொடுப்பாங்களா?
ஆமாம், தண்ணி விட்டு மோட்ரு அடிச்சுட்டே இருந்தா தண்ணியே மண்ணு ஒன்றா போகும்.
ஆ ஆ,
அது தூசி பூராமே கீழே போயிடும், தண்ணியில் கலந்து கீழே போயிடும்.
ஆ.
அந்த சல்லடையில் சலிச்சு போயிடும்.
உடனே உடனே வாங்குறதுனால தண்ணியோட இருக்கா?
ஆமாம்,
அரைச்சி கொட்டி வச்ச மண் அள்ளினீங்கன்னா தண்ணி வராதா? ஆ. உடனே வாங்கினதுனால மண் தண்ணியோடு வந்திருக்கான், ஈர மண் அப்படின்னு அண்ணன் டிரைவர் அண்ணன் சொல்கிறாரு. சரி, நம்ம போனது இல்லையா, நம்மளுக்கு தெரியாதனால தெரியல. பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் மண் கோயிலுக்காக கொஞ்சம் சேர்த்து போட்டிருப்பீங்க போல், அப்படியா?
நான் எப்போ ஆறு காலமாக
ஆ
மட்டமாக போட முடியும், போடுறாங்க மட்டம்.
சரி. மண் ஒரு காலத்தில் ஓட ஓடையாக அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. ஓடையில் அள்ளி, அப்புறம் ஆற்றுல அள்ளி, இப்போ எல்லா இடத்துலையும் மண்ணை அள்ளி கால் பண்ணதுனால அப்புறம் கல்லை அரைச்சி மண்ணாகிடுச்சு. மலையில் அள்ளிக்கிட்டு இருக்காங்க, மலையும் கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்ய? வாங்க வாங்க, இன்னும் ஏற்றி வாங்க, ஏற்றி கொட்டி விடுங்க. எத்தனை யூனிட் மணல்லையா?
இப்போ அப்போ பீசாண்டு தான் இல்லைண்ணே, பீசாண்டு வருதாச்சா? இது இந்த இருக்கு ஒரு நைஸா இந்த மாதிரி இல்லைண்ணா.
அது களி மாதிரி இல்லை,
அது பவுடராக இருக்குமா?
ஆ, நீ அதுக்கு மேலே என்ன இருக்கு? இதுக்கு மேலே இருக்கா?
பூச்சி மணல்னு கொண்டு வராங்களே, நல்லா இருக்கே.
அதுக்கு தான் இந்த மாதிரி இதாக இருக்கணும்.
ஆ, அதை ஒவ்வொருத்தர் பவுடராக இருக்குன்னு சொல்லிடுறாரு.
இந்த இருக்கா? இந்த இருக்கு.
சரி போடுங்க.
அம்மாவோட அருளால் பொருள் கொஞ்சம் வந்திருக்கு. அடுத்து இந்த பெல்ட்டு காங்கிரீட்டுன்னு ஒன்று இருக்குது, அது போடணும். அதுக்காக இந்த மண்ணெல்லாம் வந்திருக்கு. பெல்ட்டு காங்கிரீட்டுக்கு செங்கல்லாம் அடி வானம் கட்டிட்டாங்க.
4 யூனிட் மணலாம். இது மாதிரி எத்தனை யூனிட் ஐயா கேட்டிருப்பாரோ தெரியல. சரி, பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் நன்றி. ஓம் சக்தி நாகசக்தி. இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் நிறையா வேலைகளோட பதிவுகளை உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.